இயக்குனர் சக்தி சிதம்பரம் எழுதி இயக்கி இருக்கும் திரைப்படம் Jolly Gymkhana. Trans India Media Entertainment Private Limited படத்தை வெளியிடுறாங்க. இதுல பிரபுதேவா மாஸ்டர், மடோனா செபாஸ்டியன், அபிராமி, யோகி பாபு மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ஜாலியோ ஜிம்கானா படத்தினுடைய ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
நான் இந்த script first of all commit பண்ணதுக்கு மெயின் ரீசன், நான் சினிமாவுக்கு வரும்போது சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும், எல்லாருக்குமே இந்த கனவுகள் ஆசைகள் எல்லாமே இருக்கும். அந்த மாதிரி நான் சினிமாவுக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் டைம் பிரபுதேவா மாஸ்டரோட ஒர்க் பண்ணுற மாட்டோமா, சக்தி சார் நரேட் பண்ணும்போது இந்த ஸ்கிரிப்ட் யார் ஆக்ட் பண்ணுறான்னு தெரிஞ்சோன்னவே கதையை பற்றி நான் எதுவுமே கேட்காம பிரபு மாஸ்டர் அவர் கூட சினிமாவில் நம்ம வந்திருக்கோம்னா ஒரு படமாவது அவர் கூட ஒர்க் பண்ணின்ற ஒரு ஆசைக்கோசம் மட்டும்தான் நான் இந்த படம் கமிட் பண்ணது. உண்மையிலே இந்த படம் ஒர்க் பண்ணது எனக்கு மிகப்பெரிய ஹாப்பி. அதே மாதிரி சக்தி சார் அவரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒர்க் ஆல்கஹாலிக் மாதிரி தான். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எந்த டைம் எதை பற்றி ஸ்கிரிப்ட் சீன் பேப்பர் எது எதை பற்றி கேட்டாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அது வந்து அந்த ஸ்கிரிப்டர் அப்படியே பேசிட்டே இருப்பார். உண்மையிலே அவர் இந்த நிலைமைக்கு இங்கே இருக்காருன்னா அவரோட அந்த ஒர்க்கோட இதுதான் எனக்கு தெரிஞ்சு இங்கே அவர் கூட்டு வந்து நிப்பாட்டுறதுக்கு ரீசன். ப்ளஸ் அது இல்லாமல் ராஜேந்திரன் சார் ப்ரொடியூசர், அவரும் சரி பாம்பே தான் ஆக்சுவலாக செட்டில்டு இன் பாம்பே. அவர் சாட்டர்டே சண்டே மட்டும் தான் இங்கே வருவார். ப்ரொடக்ஷனில் ஜெகன் தான் கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துக்கிறது. ஸோ நாங்கள் ஏதாவது கூட மீட்டிங் வந்து சாட்டர்டே சண்டே மட்டும் தான் நடக்கும். மற்றபடி ப்ரொடக்ஷனுக்கு இந்த படத்துக்கு என்ன தேவையோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபுல்லாக எங்களுக்கு வந்து ஃபுல் சாட்டிஸ்ஃபை பண்ணி எங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் அஸ்வின், உங்களை பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் வந்துட்டு இருக்கு, சேலரிலாம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், பல கோடிகள் கேட்டுட்டு இருக்கீங்களா, கொஞ்சம் பார்த்துக்குங்க அஸ்வின். ரெண்டு சாங் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப ஹாப்பி. அதே மாதிரி Boopathi master, hats off master, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, ரொம்ப happy master. Niranjan, extraordinary Niranjan. Madonna, அவங்கள பற்றி சொல்லி ஆகணும். ஆக்சுவலாக ஷீஸ் அ ஃபினாஸ்ட் ஆக்டர்ஸ். எனக்கு தெரிஞ்சு தமிழ் அந்தளவுக்கு தான் பேசுவாங்க, மற்றபடி டேரக்டர் சொல்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே கன்வே பண்ணி எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப படங்கள் கிட்டத்தட்ட எயிட் ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் கொஞ்சம் பார்க்கறது கொஞ்சம் ரேர் எனக்கு தெரிஞ்சு. ஸோ சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அபிராமி மேம், ஆக்சுவலாக அவங்க not only actress, she's also assistant director. கிட்டத்தட்ட நிறைய கண்டினியூட்டிலாம் பார்ப்பாங்க, அது நிறைய பேர் வாட்ச் பண்ணியிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. என்கிட்ட வந்து பக்கத்தில் சொல்லுவாங்க, அந்த செட் டிபார்ட்மெண்ட் அந்த பையன் பாரு, அவன் பக்கத்தில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி தள்ளி வச்சிருக்கான், அவன் தப்பாக வச்சிருக்கான், கொஞ்சம் சொல்லுங்க. போது ஆமாம் மேடம் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த மாதிரி நிறைய டோட்டலாக இந்த டீமாக எங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு. இந்த மாதிரி படம் நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ணதில்லை. ஆக்ஷனு லைக் எனக்கு ஒரு ஹியூமராக இந்த மாதிரி ஒரு படம் ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஆசை எனக்கு. இந்த படம் கிடைச்சது எனக்கு மிகப்பெரிய ஹாப்பி. எனக்கு ரோபோ சங்கர் சார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே டீமாக எல்லாருமே சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த படம் கிடைச்சதுக்கு இயற்கைக்கு நன்றி. So thanks. அதே மாதிரி ஜெகன் இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் ஹெட், அவரும் உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு வந்ததுக்கு பிரபாகரன் சார், கதிரவண்ணன் எல்லாருமே டோட்டலாக இப்போ கடைசியாக ஜாயின் பண்ணது நைனா சார். ஸோ எல்லாருமே இந்த படத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படம் டுவெண்ட்டி செகண்ட் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகணும்னு சொல்லிட்டு இயற்கையை வேண்டிக்கிறேன். Thank you.
ஜாலியோ ஜிம்கானா ஒரு ஃபன்னான படம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுலேயும் முக்கியமான ஒரு விஷயம் அந்த டிரான்ஸ் இந்தியா மீடியா. ஒரு தமிழர் திருநெல்வேலியிலேருந்து மும்பை போய் ஒரு வியாபாரமாக பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதுலேயும் குறிப்பாக ஒரு ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த மாதிரியான ஒரு தொழிலில் இருந்து ஜெயிக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த படத்தோட தயாரிப்பாளர் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து ஒரு தமிழராக மும்பை புலம்பெயர்ந்து மும்பையில் மிகப்பெரிய சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேன் சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ்மேன் நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வர்றதுங்கிறது நம்ம இண்டஸ்ட்ரியோட வரப்பிரசாதம். ஏன்னா இன்னைக்கு இருக்க அன்சர்டனிட்டியில் மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி அதோட லாப நஷ்டங்களை எல்லாம் கணக்கு பார்க்காம ஒரு பேஷனில் நிறைய சினிமா மேலே பேஷன் இருந்திருக்கும். அதுக்கு மேலே நாம் எங்கெங்கேயோ போய் ஜெயிச்சிருக்கோம், நம்ம சொந்த ஊரில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கும். எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து சினிமா மேலே ஒரு மிகப்பெரிய விஷனோட உள்ளே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே படம் பண்ணியிருந்தாங்க, இப்போது இந்த ஜாலியோ ஜிம்கானா படத்தை பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ரிலீஸ் இந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு டீம் அவங்களோட ரொம்ப யங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக ராகுல் சார், நம்ம இந்த இந்த டீம் எல்லாருமே, நம்ம பத்திரிகையாளர்லேருந்து ஒருத்தர், இன்னொரு நண்பர் ஒருத்தர், கிட்டத்தட்ட இந்த கம்பெனி இந்த கம்பெனியோட அடுத்த கட்டம் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி படம் பண்ணணும், ப்ரொடியூசரோட ஆசை என்ன. நாங்கள் வந்து டி நகரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆஃபீஸ் செட்டப் பண்ணுறோம், அதுலேருந்து வந்து ஒரு ப்ரிவியூ தேட்டர் பண்ணுறோம், நிறைய படங்கள் பண்ணணும், நிறைய யங்ஸ்டர்ஸ், நல்ல யங்ஸ்டர்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், நல்ல கதை இருந்தால் சொல்லுங்கள். ஒரு டீமாகவே ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு டீமாகவே ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களோட விஷனும் அதை செயல்படுத்துறதுக்கான ஃபினான்ஷியல் வல்லமையும் இந்த டிரான்ஸ் இண்டியாவுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தை மிகப்பெரிய பொருட்செலவில் பண்ணியிருக்கதா சொன்னாங்க.
ஒரு ஒரு ஜாலியாக என்டர்டெயினான ஒரு ஃபில்மு. அதை வந்து ஒரு மிகப்பெரிய பொருட்செலவோடு பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பிரபுதேவா மாஸ்டர் இதோட லீடாக. நிச்சயமாக நம்ம சக்தி சிதம்பரம் சாரோட ட்ரீட்மெண்ட் தெரியும். கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு நல்ல கமர்ஷியல் ஒரு காமெடி ஃபில்மாக அது இருக்கும் அப்படின்னு நம்புவோம். ஒரு தமிழர் புலம்பெயர்ந்து சென்று திருப்பி நம்ம நாட்டை நோக்கி வந்து நம்ம நம்ம பகுதிக்கே திருப்பி வந்து ஒரு தொழில் தொடங்கி இருக்கிறாரு. இதில் வந்து இந்த டிரான்ஸ் இண்டியாங்கிறது மூலியமாக நிறைய யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுக்கணும், நிறைய படம் பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களோட விஷனாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை தந்துச்சு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இந்த படத்தில் சம்மந்தப்பட்ட ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கான பேருக்கும் புகழுக்கும் என்ன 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 கிடைக்கணுமோ அது எல்லாருக்குமே வந்து நல்லபடியாக கிடைச்சி பெரிய வெற்றி படமாகணும். டிரான்ஸ் இண்டியா ராஜேந்திரன் சார் மாதிரியான ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் நிறைய தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வரணும். நிறைய யங்ஸ்டர்ஸையும் அடுத்த சினிமா மேலே பேஷனாக இருக்கவங்களையும் இனங்கண்டுபிடிச்சி நிறைய படங்கள் பண்ணணும். சினிமாவும் சினிமா துறை சார்ந்த அனைவர்களுக்கும் வேலைவாய்ப்பு தரணும். நன்றி.